எல்லாருக்குமே உதுவோடைய வெளிரங்கமான சட்டங்கள் தெரியுங்க. 3 தடவை கழுகணும், மேலும் வந்து ஆர்டராக செய்யணும், இல்லைன்னா உது பாத்தில் ஆகிடும். இது போன்ற விஷயங்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் முழுமையான கூலியை நம்ம பெறணும்னா தொழுகையோட இது வந்து ஃபிக்ஹுல் பாத்தின் என்று சொல்லுவாங்க, உள்ரங்கமான சட்டங்கள், உதுவோடைய உள்ரங்கமான சட்டங்கள். இதே ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணாதான் அவருக்கான முழு அஜ்ரு கிடைக்கும், முழு நன்மையை அவர் பெற முடியும். உது செய்யும் போது ஒரு உயிருள்ள ஒரு உதுவாக இருக்கும். வெறுமனே உது வந்து ஒரு சடங்கு போல செய்துட்டு இந்த விஷயங்கள் என்னன்னா ஒரு உயிரற்ற உது போல தான் அது, சரிங்களா? அதனால ஃபிக்ஹு தாஹிர் வெளிரங்கமான சட்டங்கள் எல்லாருமே அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம் உம்மத்துல. ஆனால் உள்ரங்கமான சட்டங்கள் கண்டிப்பாக நாம் அறிய வேண்டும் முழுமையான கூலியை பெறுவதற்கு. ஸோ நம்ம உடலை சுத்தம் பண்றோம் உது செய்யும் போது இல்லைங்களா? அதற்கு முன்னாடி உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமா அல்லாஹ் என்ன செய்யறான்? சுத்தப்படுத்திக் கொள்பவரை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற வேண்டும் என்று நாம் ஒது செய்ய வேண்டும். தஹரா வந்து இந்த சுத்தமாக இருப்பது வந்து உள்ளும் புறமும் சுத்தமாக இருக்க வேண்டும். நம்ம இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அழகா சொல்லுவாங்க, உண்மையான சுத்தம் என்பது உள்ளத்திலிருந்து தொடங்கக்கூடியது, பின்னர் வந்து அது அங்கங்கள்ல வெளிப்படும் இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம உள்ளத்திலிருந்து என்ன செய்யணும்? பாவங்கள், கவனக்குறைவு, அகங்காரம், ரியா, முகஸ்துதி, பொறாமை, இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? உள்ளத்திலிருந்து நீக்க முயற்சிக்க வேண்டும். வெறும் உடலை மட்டும் சுத்தப்படுத்துவது அல்ல, நம்ம உள்ளத்தை சுத்தப்படுத்துவதை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து உள்ளத்தை ஒது செய்யும் போது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை நம்ம நியத்துல வச்சுக்கணுங்க. முகத்தை கழுவும்போது அப்போது அவர் பார்த்த பாவங்கள் தண்ணீரோடு கழுவப்படும். இது போன்ற அந்த உது சம்பந்தமான ஹதீஸ் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் இல்லைங்களா? கைகளிலிருந்து அவங்களுடைய பாவங்கள் தண்ணீர் வழிந்து ஓடும்போது பாவங்களும் அல்லாஹ் என்ன செய்வான், அதை மன்னிப்பான் என்று. ஸோ ஒருத்தர் முகத்தை கழுவும்போது, கைகளை கழுவும் போது, கால்களை கழுவும்போது, யா அல்லாஹ் என்னுடைய பார்வையும் என்னுடைய நோக்கத்தையும் சுத்தமாக ஆக்கு, கைகளால் செய்த பாவங்களை நீக்கிடு, கால்களால் செய்த பாவங்களை அதையெல்லாம் நீக்கிடு என்ற நியத்து அவருக்கு இருக்கணும். ஸோ அல்லாவின் முன்னிலையில நின்று நம்ம தொழ போறோம் இன்னும் சில நேரங்கள்ல இல்லைங்களா, நிமிஷங்கள்ல. இப்போ உது என்பது ஒரு சாதாரண தண்ணீர் அல்லங்க, அல்லாவின் முன் நிற்பதற்கான ஒரு அனுமதி இந்த உது வழங்குகிறது இல்லைங்களா? ஒரு முஃமின் உதுவை காக்கக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ்வின் முன்னாடி நிற்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நம்ம செய்ய வேண்டியது என்ன? முறையாக உது செய்ய வேண்டும், சுத்தமாக நிற்க வேண்டும். மேலும் கியாமத்துல வெளிச்சம் பெறுவார்கள். யார் உது செய்கிறார்களோ அவங்களுடைய முகமும் அங்கங்களும் உதுவுடைய தாக்கத்தால் பிரகாசமாக இருக்கும் மறுமையில. இதை நம்ம உள்ளத்துல மனசுல வச்சுக்கணும் உது செய்யும் போது, யாரெல்லாம் கியாமத்தினாலே எனக்கு இந்த வெளிச்சத்தை அதிகப்படுத்து என்று. அடுத்து உது வந்து உது செய்துட்டு தூய்மையாக ஒருத்தர் உறங்குறாருன்னா மலக்குகள் என்ன செய்வாங்க? அவர் பக்கத்துல வருவாங்க, விருப்பப்படுவாங்க, இரவு முழுவதும் அவரோட இருப்பாங்க. ஸோ மலக்குகளுடைய பாதுகாப்பு அவருக்கு கிடைக்குது இல்லைங்களா, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. மேலும் உது வந்து ஷைத்தானை என்ன செய்யும்? புறந்தள்ளி விடும். கோபம் ஷைத்தானுக்கிட்டேருந்து வர்றது. ஸோ கோபம் வந்தால் உது செய்யுங்கன்னு அபுதாவுதுல ஹதீஸ் இருக்கு இல்லைங்களா. இதன் உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? உது வந்து உள்ளத்தை குளிர்விக்கக்கூடியதாக இருக்கு. ஷைத்தான் வந்து பலவீனம் அடைகிறான். மேலும் உது வந்து ஹுஷுவை உருவாக்கும். ஹுஷு என்பது இந்த அச்சம் என்று அல்லாவின் மீது இருக்கக்கூடிய இந்த அச்சம், கல்வியோடு கலந்த ஒரு அச்சம் வந்து சுத்தமான உடல் மற்றும் சுத்தமான இது உள்ளத்திலிருந்து தான் அது வளரும். நம்ம இப்னுல் கய்யிம் சொல்ற மாதிரி ஒரு கவனம், ஒரு அமைதித்தன்மை, இது எல்லாமே தரும் இதுல இருந்து. ஸோ உதுவை வந்து முறையாக செய்வது ஒருத்தனுடைய தரஜாவை உயர்த்தும். குறிப்பாக கடினமான காலங்களில் ஒருத்தர் உது செய்கிறாரு, குளிர் காலங்களில் அப்படிலாம் செய்கிறாருன்னா அவருடைய தரஜாத் உயரும், பாவங்கள் மன்னிக்கப்படும். சஹி நம்ம ஹதீஸ் நூல்களில் நம்ம பார்க்கலாம். அது உது வந்து ஈமானை புதுப்பிக்கக்கூடியதாக இருக்கு இல்லைங்களா. ஈமானுடைய பாதியாக இருக்கு உது செய்வது என்பது. சலஃப்மார்கள் அடிக்கடி உது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இல்லையா. ஸோ உது செய்வது தூங்குவது வந்து ஒரு பாதுகாப்பை தரும். அவருக்கு இரவு முழுவதும் ஒரு பாதுகாப்பு அவருக்கு இருக்கும். மாறாக ஒரு ஜனாபத்துடைய நிலையில இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து மலக்குமார்கள் கிட்ட வர மாட்டாங்க. ஸோ அங்கங்களை நம்ம கழுவும் போது நம்ம உள்ளத்துல என்ன இருக்கணும்? பாவங்களை நினைத்து அல்லாவிடம் வெட்கப்பட வேண்டும். நப்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்க. தண்ணீர் ஜிலு ஜிலுன்னு இருக்குன்னு போது சிரமத்தோடு அவர் அல்லாவுக்காக ஒது செய்கிறார் என்றால் அந்த இடத்துல என்ன செய்யறாரு? உள்ளத்தோடு ஜிஹாது செய்கிறார். தன்னுடைய உள்ளத்தோடு அந்த போராட்டத்தில் வெல்லக்கூடியவராக அவர் இருக்கிறார் இல்லைங்களா. நபிஸ்லாசனம் செஞ்சது போல எதையும் கூட்டாமல் குறைக்காமல் ஒது செய்ய வேண்டும். அதுதான் நடுநிலையான ஒது இல்லைங்களா. இது நம்மளுடைய உள்ளத்துல ஒரு ஒழுக்கத்தை, ஒரு கட்டுப்பாடை, ஒரு கீழ்ப்படுதலை உருவாக்குது இயற்கையாகவே. மேலும் ஷைத்தான் வந்து என்ன செய்யறான்? ஃபஜருக்கு ஒருத்தரை தூங்க வைக்க நாடுறான். அப்போது அவர் ஒது செய்து ஃபஜருக்காக எழுந்தாரான்னா அவருடைய முடிச்சுகள் அவிழ்க்கப்படும் இல்லைங்களா. ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த உதுல இருக்குது. உது செய்யும்போது தண்ணீர் அந்த அங்கங்கள்லேருந்து விழும் இல்லைங்களா. அது போலவே பாவங்களும் விழுந்து விடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். ஒருத்தர் உது செஞ்சுட்டு வீட்டில இருந்து பள்ளியாசல் வரைக்கும் நடக்கிறாருன்னா அவருக்கு அவ்வளவு நன்மைகள் எழுதப்படும். ஸோ அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் என்று நம்ம உது செய்யணும். ஏன்னா நிச்சயமாக அல்லாஹ் வந்து தூய்மையானவர்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் இல்லைங்களா. ஈமானுடைய பாதி என்று கூட நம்ம ஹதீஸ்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்ய வேண்டும். எத்தனையோ பேரால உது செய்ய முடியாது இல்லைங்களா. அவங்களோட நோய்வாய்ப்பட்ட காரணத்தினால அவங்களுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டு இருக்கும், அதனால உது செய்ய முடியாது. ஸோ அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்ய வேண்டும், நன்றி செலுத்தும். எதற்காக? தண்ணீரை தந்ததற்கு, நேரத்தை தந்ததற்கு, உது பயன்படுத்துறதுக்கு உடல்ல வந்து அந்த எபிலிட்டியை கொடுத்ததுக்கு, இதற்கு வந்து ஹிதாயத்து கொடுத்ததுக்கு. ஏன்னா எத்தனையோ பேர் பார்க்கலாம் என்ன செய்வாங்க, உது செய்யாம ஃபஜர் தொழுது தூங்கிடுவாங்க, தண்ணி ஜில்லுன்னு இருக்குன்னு. சுபான் அல்லாஹ். இதில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இது போன்ற விஷயங்களை விட்டு.
மேலும் அல்லாஹ்வின் மீது ஒரு அச்சம் இருக்கணுங்க. ஒசு வந்து இம்ப்ராப்பராக செஞ்சுட்டா ஒசு ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற அந்த பயத்தோடு அழகாக பொறுமையாக செய்ய வேண்டும். அடுத்தது அல்லாஹ் இதுலேருந்து கூலி கொடுப்பான் என்று ரஜா உள்ளத்துல அந்த எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்கணும். கூலி எதிர்பார்த்து அவர் செய்யணும், ஒது செய்யணும். நான் அதிகமாக ஒது செய்கிறேன், நான் தான் சுத்தமானவன், மற்றவன்லாம் அசுத்தமானவன் என்ப தாட்டே வரக்கூடாது, அந்த ப்ரைடே வரக்கூடாது. சில பேர் முகஸ்துதிக்காக என்ன செய்வாங்க, நல்லா தேய்ச்சி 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 கழுவாங்க காலை கையெல்லாம், நான் ரொம்ப சுத்தமானவன் காட்டிக்கொள்ள. இது போலலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் முகத்தை கழுவுறீங்களா, அல்லாஹ் கிட்ட கேளுங்க, அல்லாஹ் என்னுடைய பார்வையை சுத்தமாக்கு ஹராமானதை விட்டும். கையை கழுவுறீங்களா, அதுக்கு பாதுகாப்பு கேடுங்க அல்லாஹ் கிட்ட. காலை கழுவுறீங்களா, அதற்கு பாதுகாப்பு தேடுங்க. ஏலா இது இந்த உறுப்புகள்லேருந்து ஹராம் செய்வதை விட்டும் என்னை பாதுகாத்துடு என்று. ஸோ நிதானமாக பொறுமையாக செய்யும்போது இந்த நிதானம் போன்ற நல்ல பண்புகள் அவருக்கு வரும். மேலும் தண்ணீரை வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரும் இல்லைங்களா அவருக்கு. தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடாது உது அப்ப தவறான ஒரு விஷயம். ஸோ எதையுமே ஒரு அளவாக செய்யக்கூடிய போக்கு அவர் உள்ளத்துல உருவாகும். அந்த நல்ல கேரக்டர் என்பது ஒரு சுண்ணாவை செய்யும்போது என்ன ஆகும், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் இல்லைங்களா. ஒருத்தர் ஒது செஞ்சுட்டு துவா செய்யறாருன்னா அந்த துவா இன்னும் ஒரு அல்லாஹ்விடத்துல ரொம்ப பிரியமான ஒரு துவாவாக அது இருக்கும். ஏன்னா சுத்தமான நிலையில அவர் செய்கிறார். அல்லாஹ் கூட நீங்க பேசுறதுக்கு தயாராகிறீங்க தொழுகைக்கு, அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான ப்ரிப்பரேஷன் தான் இந்த உது என்பதுங்க. உசு கோபத்தை போக்கக்கூடியதாக இருக்கு, ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. சோம்பேறித்தனத்தை உடைக்கக்கூடியதாக இருக்கு. சோம்பேறித்தனத்தை உடைச்சிட்டு போய் நீங்க உது செய்றீங்க ஜில்லுன்னு தண்ணியில, சோம்பேறித்தனத்தை உடைக்கக்கூடிய பெரிய அருமருந்தாக இது இருக்கிறது. மறுமையில நம்மளுடைய உம்மத்து வந்து பிரகாசமாக இருக்கும். ரசூல் அதை வச்சு கண்டுகொள்வாங்க நம்ம உம்மத்து என்று. ஸோ இந்த சிறப்புகள்லாம் அதுல இருக்கு. ஒரு ரூஹானியத்து வரும் பாருங்க, நீங்க ஒது செஞ்சு பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெஷ்னஸ், அந்த மனசுல ஒரு ரூஹானியத்து வரும். இபாதத்துக்கு ரெடியா இருப்பீங்க நீங்க. ஒது செய்யும்போது நமக்கு உள்ள இருக்கக்கூடிய நியத்துகள், அல்லாஹ்வை நான் வந்து இது மூலியமா என்ன செய்யணும், ஒபே பண்ணணும், நபிஸ்லாஸ் நம்முடைய சுன்னாவை ஃபாலோ பண்ணணும், பாவ மன்னிப்புகளை நான் தேடிக்கொள்ளணும் இந்த ஒசுவின் மூலியமாக, மறுமையில என்னுடைய ஒளி அதிகமாகணும், ஷைத்தானை விட்டு நான் தூரமாகணும், தொழுகைக்காக நான் தயாராகிறேன், என்னுடைய ஈமானை வந்து அதிகரித்துக் கொள்றேன் இது மூலியமாக, சுத்தமான நிலையில முழு நாளும் ஒது செஞ்சு இருக்கணும்னு ஆசைப்படுறேன், சுன்னாவை வந்து என்ன செய்யறேன், நான் வந்து ரிவைவ் பண்றேன். இந்த எண்ணங்களோடு அவர் செய்யும்போது என்ன ஆகும்? அவருக்கு முழு கூலி கிடைக்கும். ஸோ இவையெல்லாம் முஸ்தஹபான விஷயங்கள். உதுவை முழுமைப்படுத்துவது, முழுமையான கூலியை பெறுறதுக்கான ஒரு இது கிடைக்கும் இந்த வழிகள்.